வணக்கம், எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா கட் ரோடு ஃபேஸில் ஒரு ஏக்கரா நாற்பத்தி மூணு சென்ட்டுங்க. கட் ரோடு ஃபேஸில் பிஏபி வாய்க்கால் இருக்குதுங்க. இதில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட்டு தண்ணீராக வருது. தோப்புங்க. சருவுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு சருவாக வந்துடும். பாருங்க, தலைமடையிலேயே வாய்க்கால் இருக்குதுங்க. சின்ன வாய்க்கால் இத்தினூண்டு. இதில் நம்ம வெட்டி விட்டு பாய்ச்சிக்கலாமுங்க. ஒரு ஏக்கரா நாற்பது சென்ட்டுங்க. மரம் பார்த்திங்கன்னா எடப்புள்ள எல்லாம் போட்டிருக்குறாங்க. அதுவோ பெரிய மரம், ஹைட்டான மரங்கள்லாம் இருக்குதுங்க. கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக இருக்குங்க. ஏன்னா பனி மூட்டமாக இருக்குது. நேரமே எடுக்கிறனால, காலையில் நேரமே எடுக்கிறனால கொஞ்சம் வெயில் வரணுங்க. இது எங்கே இருக்குதுன்னா கொல்லப்பட்டி அப்படிங்கிற ஊரில் இருக்குதுங்க. அதாவது உங்களுக்கு பொள்ளாச்சி போகிற வழியில் ராசகாபாளையம்ங்க. புளியம்பட்டி ராசகாபாளையம். ராசகாபாளையம் தாண்டனதி ரைட் எடுத்திங்கன்னா ஒரே ரோடுங்க, நேராக கொல்லப்பட்டி. கொல்லப்பட்டி வந்தது பொள்ளாச்சிலேருந்து வந்தாலும் வரலாம், நீங்கள் திருப்பூர்லேருந்து வர மாதிரி இருந்தாலும் வரலாம், கோயம்புத்தூர் வழியாக வர மாதிரி இருந்ததுன்னா கோயில்பாளையத்து வழியாக வரலாங்க. ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, எப்படி வேணாலும் வந்துக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னா, ப்ராப்பர்ட்டி பாருங்கள், விலை சொல்கிறேன் இப்போது. பாருங்கள், எல்லாம் எடப்புள்ள போட்டு எல்லாம் நல்லா வந்துருச்சுங்க. அருமையான ஐட்டம்ங்க. ஒரே ஸ்கொயரான பிட்டு, நேராக கிழக்கு முன்ன வந்துடுங்க. நீங்கள் வாங்கி கேட்டை போட்டு கம்பியில் போட்டு வச்சுக்கலாமுங்க. தண்ணி சோர்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா தண்ணி சோர்ஸோடு இருக்குதுங்க. எல்லா மரம் பாருங்கள், பாலை வெடிக்கிற கண்டிஷனில் இருக்குது. அதுபோக நெட்டை மரமும் இருக்குதுங்க. நம்மளுக்கு எடிட்டிங் எல்லாம் பண்ண தெரியாதுங்க. அதனால் நம்ம இருக்கிறது இருக்கிற மாதிரியே போட்டுருவோம். எல்லாத்து மாதிரி வீடியோ எடிட் பண்ணி எல்லாம் போட மாட்டோமுங்க. என்ன காட்டுக்குள்ளே இருக்குதோ அதை அப்படியே போட்டுருவோம். மண்ணுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மண்ணுங்க. பாருங்கள், வீடியோவிலேயே தெரியும், நல்லா பியூர் செம்மண் காடு. தண்ணி எல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான தண்ணிங்க, நல்லா இருக்குது. சர்க்கரையோட்டு இனிக்கு நல்ல தண்ணிங்க. குடிக்கிறதுக்கெல்லாம் நல்ல நீரோட்டமான ஏரியாங்க. நல்ல நீர் சப்ளையெல்லாம் அதிகமாக இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் உங்களுக்கு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா கண்டிப்பாக வருதுங்க இதில். அதனால் நீங்கள் நல்லா தாராளமாக எடுத்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாங்க. ஒரு ஏக்கரா நாற்பத்தி மூணு சென்ட் சொல்லும் விலை.
ஒரு ஏக்கரா நாற்பத்தி மூணு சென்ட் சேர்த்து சொல்லும் விலை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஒரு கோடியே முப்பது லட்ச ரூபா தான் சொல்கிறாருங்க. ஒரு கோடியே பத்து லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. ரேட்டு சொல்லியாச்சுங்க. ஒரு கோடியே முப்பது லட்ச ரூபா சொல்லும் விலை, ஃபைனலாக ஒரு கோடியே பத்து லட்ச ரூபா கேட்குறாங்க காட்டுக்காரரு. பாருங்கள், கிணறு தண்ணி சக்கரை மாதிரி இருக்குங்க குடிக்கிறதுக்கு. நீங்கள் குடிச்சு வேணாலும் பார்க்கலாம், அருமையான தண்ணிங்க. இதில் ஒரு போர் இருக்குதுங்க. சப்பு போட்டுக்கிறாங்க, போர் ஓட்டுறதில்ல, வேலை இல்லைங்க போருக்கு. தண்ணி இதே மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓட்டுனீங்கன்னா ஊறிக்கி, ஓட்டுனீங்கன்னா ஊறிக்கி, அது அப்படி தான் இருக்குதுங்க. நல்லா பிட்டுங்க. கொஞ்சம் நெட்டை மரம் வரும்னு சொன்னனுங்க. அதுவோ எடப்புள்ள எல்லாம் போட்டாங்க. நீங்கள் வீடியோவில் என்ன பார்க்குறீங்களோ அப்படியே தான் இருக்குது வந்து பார்த்தாலும். இது நல்ல ஐட்டமுங்க. ஒரு ஏக்கரை நாற்பத்தி மூணு சென்ட்டும் சேர்த்து ஒன்று முப்பது கேட்குறாங்க. ஃபைனலாக ஒன்று பத்துனா தந்துடுறேன்னு சொல்லிட்டார் காட்டுக்காரர். அதனால் நான் அந்த ஃபைனல் ரேட்டையும் சொல்லிட்டேன். உங்களுக்கு தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த பூமியை நான் காட்டுறேன். நான் அப்படியே சொன்ன மாதிரி தானுங்க. நம்ம வீடியோவில் எடிட்டெல்லாம் பண்ண மாட்டானுங்க, பண்ண தெரியாது எனக்கு. என்ன இருக்குதோ இருக்கிறது உள்ளபடி சொல்லிடுவேன், இருக்கிறது இருக்கிற மாதிரி வீடியோவில் வருங்க. அதனால் நீங்கள் நம்பி வரலாம், தாராளமாக நீங்கள் எடுக்கலாமுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கி போட்டு கொஞ்ச நாள் கழித்து விற்கிறவங்களுக்கெல்லாம் செம காசுங்க. ஏக்கரை ஒரு கோடி ரூபா சொல்லாமுங்க. நல்லாயிருக்கும், பூமி நல்லாயிருக்கு. ஓப்பனாக பேசுகிறேங்க, ஏதோ ஒளிமறைவெல்லாம் நம்ம வீடியோவிலையோ நம்மக்கிட்டவோ இல்லைங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி இருக்குதுங்க. அதுவோ கிணத்துல ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி ஷேர் உண்டு. நல்லா பிட்டுங்க. கட் ரோடு பேஸில் இருக்குது. நம்ம யார் தடத்துக்கும் போக வேண்டியதில்லை. ரோட்லேருந்து அப்படியே காட்டுக்குள்ளே இறங்கிக்கலாமுங்க. ஸ்கொயரான பிட்டுங்க. கிழக்கு முன்னா நீட்டாக ஸ்கொயராக கத்தி மாதிரி போட்டுக்கலாமுங்க. பிட்டு சூப்பர் பிட்டுங்க. பூமி பிடிச்சிருந்தால் கால் பண்ணுங்கள்.